சமீபத்தில் இந்தியாவிற்கும் ஈரானுக்கும் ஒரு ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டது அல்லது புதிதாக போடப்பட்டது என்றே வைத்துக் கொள்ளலாம். அதை பார்த்து அமெரிக்காவிற்கு வயிற்றெரிச்சல் கிளம்புகிறது, சீனாவிற்கோ தலை சுற்றுகிறது, பாகிஸ்தானோ அலறுகிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்தியாவும் ஈரானும் இடையேயான உறவு பலப்படுவதுதான் காரணம் என்றும் சொல்கிறார்கள். அமெரிக்கா நினைத்தால் சிதைகின்ற உறவல்ல, சீனாவும் பாகிஸ்தானும் நினைத்தால் அழித்து ஒழிக்கின்ற உறவல்ல ஈரானுக்கும் இந்தியாவிற்குமான உறவு. இது நீண்டகால உறவு என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. பல நாடுகளும் அமெரிக்கா என்ற விளக்கில் விழுந்து கருகிய விட்டில் பூச்சிகளாகின. அமெரிக்காவின் சூழ்ச்சி தெரியாமல் விழுந்து கருகி போகின என்றே சொல்ல வேண்டும். இதற்கு நிகழ்கால உதாரணங்கள் தான் உக்ரைனும் ரஷ்யாவும். ஆனால் இந்தியா இதுபோன்ற சூழ்ச்சிகளை நன்கு முன்பிருந்தே அறிந்து கொள்வதால் இது சாமர்த்தியமாக ஒதுங்கி நிற்கும் அல்லது பயத்தால் பேசாமல் இருந்துவிடும், மௌனம் சாதிக்கும். ஆனால் இன்றைய இந்தியா அப்படி அல்ல. தனது தந்திரத்தால் இயங்குகிறது. தனக்கு என்ன தேவையோ அதை தன் பாட்டிற்கு செய்து கொண்டு செயல்பட்டு கொண்டு அது கழுவுற மீனில் நழுவுகிற மீனாய் தன் பாட்டிற்கு நகர்கிறது என்றே சொல்ல வேண்டும். அமெரிக்காவோ தனது சூழ்ச்சி விலை போகாமல் இந்தியாவிற்கு எதிராக பல நகர்வுகளை செய்தும் அது பயன்படாமல் போகவே விற்பதற்கு ஆளில்லாமல் சூழ்ச்சியை விற்பதற்கு ஆள் தேடி அலைகிறது அமெரிக்கா. இந்தியாவோ தன் பாட்டிற்கு தனக்கு தேவையான நட்புறவைகளையும் வளத்தையும் தனது வளர்ச்சியையும் கணக்கில் கொண்டு முன்னோக்கி நகர்கிறது என்றே சொல்ல வேண்டும். அப்படி என்ன ஈரான் இந்தியா உறவு? ஏன் அமெரிக்காவிற்கு வயிற்றெரிச்சல் வர வேண்டும், சீனாவிற்கு தலை சுற்றல் வர வேண்டும், பாகிஸ்தான் ஏன் அலற வேண்டும்? பாருங்கள் பார்ப்போம். ஈரானில் உள்ள சிஸ்தான் பலூச்சிஸ்தான் பகுதியில் உள்ள ஆழ்கடல் துறைமுகம்தான் சபாஹர் துறைமுகம். இந்தியா போர்ட் குளோபல் லிமிடெட்டும் ஈரானின் போர்ட் அண்ட் மேரிடைம் ஆர்கனைசேஷன் இணைந்து அதன் இடையில் உருவாக்கியிருக்கும் ஒரு ஒப்பந்தத்தின்படி இந்த துறைமுகம் இனி வரும் 10 வருடத்திற்கு இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இயங்கும் என்பதுதான் சிறப்பு. 2016 நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஈரான் பயணத்தின் போதுதான் இந்த துறைமுகம் சர்வதேச சரக்கு மற்றும் கப்பல்கள் கையாளும் துறைமுகமாக மாற்றப்பட வேண்டும் என்று பேச்சுவார்த்தை எழுந்தது. அப்போது பேச்சுவார்த்தை ஏற்பட்டு பிறகு ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்தும் ஆனது. அதில் கையெழுத்து போட்டவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த துறைமுகத்தின் விரிவாக்கம் மற்றும் வளர்ச்சி பணிகளுக்காக 120 மில்லியன் அமெரிக்க டாலர் இந்தியா முதலீடாக செலவு செய்யும் என்று கூறப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல்
சர்வதேச தரத்தில் இந்த துறைமுகத்தை உயர்த்துவதற்காகவும் பெரிய கப்பல்களை கையாள்வதற்கு ஏதுவான வசதிகளை பெருக்குவதற்காகவும்
250 மில்லியன் அமெரிக்க டாலரின் மதிப்பிலான இந்திய ரூபாய் இவர்களுக்கு கடனுதவியாகவும் அளிக்கப்படும். அது எதற்காக என்றால் துறைமுகத்தின் அடிப்படை மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்காகவும் அதன் உள்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்துவதற்காகவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதன் மூலம் சரக்குகளை கையாளும் திறனை துறைமுகத்திற்கு அதிகரிக்க முடியும் என்றும் கருதுகிறது.
இந்த துறைமுகம் சம்பந்தமாக பேச்சு எழுந்தபோது எல்லாம் துறைமுகத்தை இந்தியா பொறுப்பேற்று கையெழுத்து போட்ட போதும் அதற்கு மறுப்பு தெரிவித்துக் கொண்டும் அதற்கு கண்டனம் தெரிவித்துக் கொண்டும் அதிருப்தியை அறிவித்துக் கொண்டும் அமெரிக்கா குரல் எழுப்பியது என்றே சொல்ல வேண்டும்.
எப்போதும் மற்றவர்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் குணம் கொண்ட அமெரிக்கா இந்த முறையும் தனது பாணியிலும் பணியிலும் மாற்றமில்லாமல் தன்னுடைய வேலையை செய்தது. தூண்டிவிடும் விதமாக ஒரு அறிக்கையும் வெளியிட்டது. அதாவது, இந்தியா வியாபார ரீதியாக முக்கியத்துவம் பெறும் தந்திரபரமான முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் உள்ள இந்த சபாகர் துறைமுகத்தின் கட்டுப்பாட்டை கையில் எடுக்கும்போது தெஹ்ரானிடம் வியாபார உறவுக்கு முயற்சிப்பவர்கள் அதன் தடைகள் பற்றிய சாத்தியக்கூறுகள், எதிர்காலத்தை பற்றியதையும் அறிந்திருக்க வேண்டும் என்று மறைமுகமாக யாருக்கும் புரியாமல் புரியும்படியான ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இது இந்தியாவுக்கு ஆப்பு வைக்கும் அல்லது தனது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் தான் அமெரிக்கா இப்படி வெளிப்படையான ஒரு அறிக்கை விட்டிருந்தது என்பது இந்தியாவிற்கும் மற்றவர்களுக்கும் தெரிந்தேதான் இருந்தது. அமெரிக்காவின் இந்த அறிக்கையை புறந்தள்ளி இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர்
திரு ஜெய்சங்கர் அவர்கள்
கல்கட்டாவில் பதில் கூறியிருந்தார்.
இந்தியா தற்போது
iranin chabahar thuraimugam பொறுப்பேற்று நடத்தப்போவதன் பலன் அந்த பகுதிகளுக்கும் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே குறுகிய சிந்தனை கொண்டு குறுகிய மனோபாவத்தோடு இதை அணுகவோ பார்க்கவோ வேண்டாம் என்றும் அப்படிப்பட்ட மனோநிலையில் இருக்க வேண்டாம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஜெய்சங்கர் அவர்கள்
மேலும் முன்பு சபஹார் துறைமுகம் சர்வதேச சரக்கு போக்குவரத்தில் ஈடுபட வேண்டும் என்பது பற்றியும் அது ஈடுபட்டால் வரும் நன்மைகள் பற்றியும் அமெரிக்கா கூறியதையும் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ரவிசங்கர் அவர்கள் சுட்டிக்காட்டினார். பெங்காலில் தனது புத்தகமான ஒய் பாரத் மேட்டர்ஸின் பெங்களா பதிப்பின் வெளியீட்டு விழாவின் போதுதான் அவர் இதை குறிப்பிட்டார். மேலும் அவர் குறிப்பிட்டது, அமெரிக்காவின் விமர்சனம் பற்றி நான் கவனித்திருந்தேன். இது சம்பந்தமாக அமெரிக்காவிடம் பேசி நாங்கள் அமெரிக்காவிற்கு எங்கள் நோக்கமும்
வர்த்தக ரீதியான நல்லெண்ணம் என்ன என்பதையும் அமெரிக்காவுக்கு தெளிவுபடுத்துவோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
இந்தியா நீண்ட காலமாக சேர்ந்து செயல்பட்ட பகுதிதான். ஆனாலும் ஈரான் பக்கமும் பல பிரச்சனைகள் பலவாறு இருந்ததாலும் இதன் மீது தொடர் நடவடிக்கையோ ஒப்பந்தமோ செய்ய முடியாமல் நீண்டது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். iranin chabahar துறைமுகத்தை 10 வருடத்திற்கு இந்தியாவின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையின் வெற்றியும் நட்புறவின் வெற்றியும் என்றே குறிப்பிடுகிறார் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர். மட்டுமல்ல, இந்தியாவும் அப்படியே கருதுகிறது. சாம்பகார் துறைமுகம் இந்தியாவை பொறுத்தவரையில் மிக மிக முக்கியமானது. அது சரக்கு ஏற்றுமதி இறக்குமதி போன்ற வியாபார பயன்பாட்டிற்கு முக்கியத்துவம் பெறும் என்பதுடன் பாகிஸ்தானில் உள்ள சீனாவுக்கு ஆளுமை கொண்ட செல்வாக்கு கொண்ட குவாதர் துறைமுகத்தின் மிக அருகில்தான் இந்த துறைமுகம் என்பதும், அதுவும் இந்தியாவின் ஆளுமையில் இருக்கின்ற ஒரு துறைமுகத்தின் அருகில் அது இருக்கிறது என்பதும் இது முக்கியத்துவம் பெறுகிறது. பாகிஸ்தானுக்கு இன்றும் தங்கள் துறைமுகம் சார்ந்த வளர்ச்சிகள் எதுவும் செயல்படுத்த முடியவில்லை, முழுமை பெற முடியவில்லை என்பதே உண்மை. சீனாவின் பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடோர் குவாதர் துறைமுகத்திலிருந்து யூரோப் நாடுகளுக்கான சரக்குகள் ஏற்றுமதியை எளிமையாக்கும் என்பதுதான் சீனாவின் திட்டங்களில் ஒன்று. இன்று வரை இதில் வெற்றிக்கான திட்டங்களோ முழுமை பெறவோ இல்லை என்பதும் அரைகுறையாக நிற்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சீனாவிலிருந்து கரை வழியாக கோதர் துறைமுகத்திற்கு பொருட்களை கொண்டு வந்து அங்கிருந்து கப்பல் மூலம் அனுப்புவது போன்ற சீனாவின் திட்டத்தை எல்லாம் தூக்கி சாப்பிட்டுவிட்டு மிடில் ஈஸ்ட் துவங்கி சரக்குகளை எளிதில் கையாளவும் அனுப்பவும் இந்த சாம்பகார் துறைமுகத்தின் ஒப்பந்தம் வழி இந்தியாவால் முடியும் என்றும் இந்தியா மார்தட்டுகிறது. மும்பையிலிருந்தோ அல்லது குஜராத்திலிருந்தோ நாம் அனுப்பும் பொருட்கள் சாம்பகார் துறைமுகத்தை அடைகிறது. அங்கிருந்து ஆப்கானிஸ்தான் மற்றும் துர்க்மெனிஸ்தான் போன்ற பகுதிகள் வழியாக சரக்குகள் மற்ற பிரதேசங்களுக்கு அனுப்ப நல்ல வசதியாக இந்த துறைமுக தொடர்பு முடியும் மாறும் என்றும் இந்தியா கருதுகிறது. மத்திய ஆசிய நாடுகளுக்கு இந்தியாவின் ஏற்றுமதி பொருட்களை அனுப்பி வைக்கும் வேலையை மிக எளிதாக்கும் என்றும் இந்தியா கருதுகிறது. ஏற்கனவே மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது சம்பந்தமாக India Middle East corridor, India Middle East Europe economic corridor ஆகியவை நாம் கலந்துரையாடி ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகி
செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அதோடு சேர்ந்த மத்திய ஆசிய நாடுகளுக்கும் சரக்கு அனுப்புவதற்காக இந்தியா இந்த துறைமுகம் வழியாக எளிதாகும் என்றும் கருதுகிறார்கள். ஆக வியாபார ரீதியாக மிக அவசியமும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தமும் நகர்வும் தான் இந்தியா இதில் செய்திருக்கிறது என்பதும் அதில் சந்தேகம் இல்லை என்பதும் உறுதியாகிறது. முன்னேற்றமும் வளர்ச்சியும் முழு மூச்சாக கொண்டு செயல்படும் தற்போதைய இந்தியா போன்ற ஒரு நாட்டிற்கு இது ஒரு வரப்பிரசாதம் தான் என்றால் அது மிகையில்லை. நமது ஏற்றுமதி மற்றும் வியாபார சங்கிலியை, அதாவது விநியோக சங்கிலியை, சப்ளை செயினை பலப்படுத்த இது பேருதவி புரியும். அதோடு சீனா பாகிஸ்தான் நகர்வுகளை மிக நெருக்கமாக சென்று கண்காணிக்கவும் சாம்பஹார் துறைமுகத்துடன் கொண்ட உறவால் முடியும். அது நமக்கு உதவும் என்றும் கருதப்படுகிறது. அந்த வகையில் மிக மிக அவசியமான ஒன்றுதான் இந்த ஒப்பந்தமும் இந்த செயல்பாடும் என்று கருதுகிறார்கள். இத்துடன் இந்தியா ஈரான் உறவு என்பது எவ்வளவு திடமானது, பலமானது என்பதையும் இதன் மூலம் இரு நாடுகள் தங்களுக்குள்ளும் உலகிற்கும் இதை உறுதியுடன் உரைக்க சொல்லியிருக்கின்றன என்றே சொல்ல வேண்டும். யார் தடை விதித்தாலும் மறப்பு வெறுப்பு தெரிவித்தாலும் இந்தியாவின் வெளியுறவின் நட்புறவின் வெற்றிதான் என்பதில் இதில் சந்தேகமில்லை. அமெரிக்கா சமீப கால வழக்கம் போல தடையென்றோ நடவடிக்கை என்றோ இந்தியாவிடம் இறங்க முயலாது. அறிக்கை விட்டு ஆதங்கத்தை தீர்க்கும் அல்லது ஆற்றாமையை வெளிப்படுத்தும். மாறாக நடவடிக்கை என்று எது வந்தாலும் இந்தியா கண்டுகொள்ளப் போவதும் இல்லை, அதை பொருட்படுத்தப் போவதும் இல்லை. அது அமெரிக்காவிற்கும் நன்கு தெரியும் என்பதால் அதற்காக அமெரிக்கா ஒருபோதும் துணியாது. இந்தியாவிற்கு சபஹார் போர்ட்டிலிருந்து ஆப்கானிஸ்தானின் மினரல் ரிச் பமியான் பகுதி வரையிலான 900 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ரயில் பாதை அமைக்கும் திட்டமும் பரிசீலனையில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா மத்திய ஆசிய நாடுகளிலும் ஈரான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலும் தனது ஆளுமையை காட்ட துவங்கியிருக்கிறது என்றே இது காட்டுகிறது. இது சீனா பாகிஸ்தான் கூட்டு திட்டமான பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்திற்கு எதிராக அமையும் என்பதும் வல்லுநர்களின் கணிப்பு மட்டுமல்ல, இந்தியாவின் நகர்வும் அதை வைத்துத்தான் என்று சொல்கிறார்கள். பாகிஸ்தானை அணுகாமல் மத்திய ஆசிய நாடுகளுக்கும் ஆப்கானிஸ்தானிற்கும் இந்தியாவின் வியாபார தொடர்பை இது எளிதாக்குவதோடு இந்தியா ரஷ்யா ஈரானுடன் ஏற்கனவே திட்டமிட்டிருக்கும் நார்த் சவுத் கோரிடோருடன் இது இணைக்கப்படும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த சாலையைத்தான் INSTC என்று சொல்கிறார்கள். இந்த INSTC திட்டம் அல்லது சாலை என்று சொல்வது முக்கிய மையமாகவும் ஈரானை இந்த துறைமுகத்தை இந்தியா கருதுகிறது. India, Iran, Afghanistan, Armenia, Azerbaijan, Russia, மத்திய ஆசிய நாடுகள், ஐரோப்பியா ஆகிய பகுதிகளில் சரக்கு போக்குவரத்திற்கான 7200 கிலோமீட்டர் நீளம் கொண்ட மல்டி ரோடு போக்குவரத்து திட்டம்தான் INSTC என்பது. இன்டர்நேஷனல் நார்த் சவுத் கோரிடோர் என்ற இந்த சாலையுடன் இந்த துறைமுகம் இணைக்கப்படும் போது இது மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய வியாபார நோக்கம் கொண்டதாகவும் எதிர்காலத்தை மிக வளமானதும் சிறப்பானதாக மாற்றும் என்றும் கணிக்கிறார்கள். குஜராத்தின் கந்தகா துறைமுகம்தான் ஜபஹா துறைமுகத்திற்கு மிக அருகிலுள்ள இந்திய துறைமுகம் என்றே சொல்ல வேண்டும். சுமார் 550 நாட்டிக்கல் மைல் தூரம் கொண்டது. ஜபஹார் துறைமுகத்திலிருந்து மும்பை துறைமுகத்தை எடுத்துக்கொண்டால் சுமார் 786 நாட்டிக்கல் மைல் என்று சொல்கிறார்கள். இந்தியா ஈரானின் உறவு பலப்படும் போது பாகிஸ்தானுக்கும் தலை சுற்றுகிறது. பாகிஸ்தானுக்கு இது எதிர்பாராத அடிபோல் ஆகிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். சீனாவையும் கொஞ்ச நஞ்சமல்ல இது பாதிப்பது. இது பாதிப்பை ஏற்படுத்தும் போது சீனா பதறத்தான் செய்கிறது. அவர்களின் பல பொருளாதார திட்டங்களையும் இந்தியா சத்தமே இல்லாமல் சிதைக்கிறது என்றே சொல்ல வேண்டும். எந்த நேரடி தாக்குதலும் செய்யாமல் மிக பலமாக அதிரடி தாக்குதல் செய்கிறது இந்தியா சீனாவை. மத்திய ஆசிய நாடுகளுடனான வியாபார தொடர்புகள் ஈரானை ஒதுக்கி வைத்துவிட்டு செய்வது என்பது எந்த நாட்டிற்கும் எளிதல்ல என்பது முக்கியம். அவ்வளவு எளிதல்ல என்பது சீனாவுக்கும் தெரியும். அதனால் தான் சீனா அப்படிப்பட்ட வியாபார சாலைகளை திட்டம் போட்டது. ஆனால் அதில் முக்கிய பிரதிநிதியான ஈரானை தன் பக்கம் இந்தியா இழுத்து தன் திட்டத்தை செயல்படுத்த துவங்கும் போது சீனா பிரம்மை பிடித்து நிற்கிறது என்றே சொல்ல வேண்டும். சீனாவின் நிழலிலும் ஈரானின் நிழலிலும் பிழைப்பை ஓட்ட நினைத்த பாகிஸ்தானோ அதன் நிலையோ இன்று அந்தோ பரிதாபம். தலையில் கை வைத்து புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறது. போதாததற்கு சீனா பாகிஸ்தானின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டம் கடந்து செல்லும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகள் அங்குள்ள மக்கள் இன்று இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்றும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் குரல் எழுப்பிய வண்ணம் இருக்கிறார்கள். இது பாகிஸ்தானிற்கு மட்டுமல்ல, சீனாவிற்கும் பெரும் அச்சத்தையும் கிலியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. நீருக்குள் விட்ட வாய் போல தாங்கள் முதலீடு செய்த பணமெல்லாம் வெறும் குமிழிகளாக வெளியேறுமோ என்று பயப்படுகிறது சீனா. அதன் அச்சம் பாகிஸ்தானை வைவதா தன்னைத்தானே வைவதா என்று சீனா நினைக்கும் போதுதான், குழம்பி நிற்கும் போதுதான் பாகிஸ்தானோ பித்து பிடித்து புலம்பித் திரிகிறது. ஏனென்றால் ஒரே ஒரு எதிர்பார்ப்பும் பிடிவள்ளியுமாக இருந்ததுதான் ஈரானிடமும் சீனாவிடமும் அண்டி பிழைக்கலாம் என்பது. இப்போது அதுவும் பிரச்சனைக்குள் ஆகவும் பாகிஸ்தான் என்ன செய்வதென்று அறியாமல் திகைக்கிறது. அமெரிக்காவிற்கோ யாரும் முன்னேறிவிடக்கூடாது, தங்களை மிஞ்சி யாரும் சென்றுவிடக்கூடாது, தங்களுக்கு ஆளுமை எப்போதும் உலகளவில் வேண்டும் என்ற நோக்கில் எங்கு யாராவது முயற்சியிலோ முன்னேற்றமோ அடைகிறதா இருந்தால் அங்கு எப்போது பிரச்சனையை கிளப்பிவிடாம் என்ற வழியில் அதற்கு வயிற்றெரிச்சல் கிளம்பிவிடும். எனவே அது அதனுடைய பாணியில் தூண்டி விடுதல் வேலையை துவங்கிவிடும். அப்படி ரஷ்யாவை பலகீனப்படுத்த உக்ரைனை வைத்து விளையாடிய விளையாட்டு தான் இன்று உக்ரைனும் ரஷ்யாவும் பலமிழந்து விளையாடி பாதிப்புக்குள்ளாகி நிற்கிறது. அமெரிக்காவும் உக்ரைனை வைத்து குரங்கை வைத்து விளையாட்டு காட்டிவிட்டு வேடிக்கை பார்த்த வண்ணம் இனி அடுத்து யாரை வைத்து விளையாடுவது, யார் நம்மை விட மிஞ்ச ஏதாவது முயற்சி செய்கிறார்களா, தங்களுக்குள் முன்னேறி விடுகிறார்களா என்று தக்கம் பார்த்து சுற்றுகிறது. அப்போதுதான் இந்தியாவை குறிவைக்கிறது. இது இந்தியாவிடம் இந்த எந்த வேலையும் ஆகாது என்பதை சமீப காலங்களில் அமெரிக்கா நன்கு புரிந்து வைத்திருக்கிறது. எனவே இந்தியாவிடம் செயல்படும் போது சொல்லாமல் இருக்கவும் முடியவில்லை, சொல்லவும் முடியவில்லை என்ற வகையில் தான் எப்போதும் அறிக்கை வெளியிடுகிறது. இந்தியாவும் அதை துடைத்துவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போய்விடுகிறது. எனவே இந்த வகையில் அமெரிக்காவை பற்றி இங்கு யாரும் கவலைப்படுவதாக தெரியவில்லை என்றே தோன்றுகிறது. ஆனால் பாகிஸ்தானுக்கு இது பெரும் அடியாகத்தான் இருக்கிறது. சீனாவுக்கு இது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை.
இந்தியாவின் ராஜதந்திரமும் அங்கேதான் இருக்கிறது.